நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு சிந்து ப்ளஸ் ஜெர்சி கிராஸ் மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். சினை மாடு தாங்க. ஆனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடோட வெளியே என்ன அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடு தாங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா சுத்த செவலியில் நல்ல ஒரு மூலட்சணமான மாடுங்க. கொம்பு டைப் மாடுங்க. மாடு நல்ல சைஸில் வீட்டு வளர்ப்புக்கேற்ற ஒரு பக்காவான மாடாக இருக்குங்க. மாட்டோட பல் வந்து பார்த்திங்கன்னா ஆறு பல் போட்டிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஆறு பல் இரண்டாவது ஈத்து மாடுங்க. போட போகிற கன்று இரண்டாவது கன்று அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட மடிசெட்டு காம்பு வளம்லாம் பாருங்கள், நல்லா தரமாக நாலு காம்பும் ஒரே சரி சமமாக இருக்குதுங்க. மாடு ஒன்பது மாதம் சினையாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் கன்றுனா பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் வந்து பண்ணால் டைம் இருக்குதுங்க. அதனால் தோல் லூஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது. கன்று போகிற டைமில் ஃபுல்லாக மடி வைக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தலையத்தில் ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை கறந்த மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சொல்கிறது வந்து ஒரு லிட்டர் கூடவோ இல்லை குறைஞ்சோ கூட கறக்கலாங்க. அதனால் ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் கறவைக்கு வந்து பண்ணால் விடாமல் கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதனால் ஒரு பன்னெண்டு லிட்டர் கறவை கேரண்டியில் ஒரு ஜெர்சி ப்ளஸ் சிந்து கிராஸ் மாடு வேணுன்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு ஜெர்சி கிராஸில் எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாதிரி ஒரு பன்னெண்டு லிட்டர் கறவை கேரண்டியில் நல்ல மடிசெட்டில் நல்ல முகலட்சணத்தில் வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு நாலு லிட்டர் வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் நாற்பத்தி ஒன்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. எல்லா வீடியோலையுமே சொல்கிற மாதிரி தாங்க. தயவு செஞ்சு நேரில் போய் ஒரு டைமாச்சும் மாட்டை பாருங்கள். அது சினை மாடாக இருந்தாலும் சரி, கறவை மாடாக இருந்தாலும் சரி, கை கறவை மாடாக இருந்தாலும் சரி, நேரில் போய் பாருங்கள். கறவை மாடாக இருந்தால் நேரில் போய் கறந்தே பாருங்கள். சினை மாடாக இருந்தால் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு போய் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை பாருங்கள். இதை விட வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு டைரெக்டாக அட்வான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பிரச்சனை வருதுங்க. அதனால் நேரில் போய் பார்த்த முன்னாடி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாடு பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை ரேட் பேசி வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் எஸ்எஃப்ஆர் காலேஜ் நியர் கார்னேஷன் காலனியில் இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையும் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாவட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் என்ன சொல்லுவாங்க அதுதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பேற்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.